அன்புள்ளம் கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, புரட்சி அந்நியார் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
சட்டமன்றத்தின் சார்பாகவும் சிவகங்கை மாவட்டம் ஒன்றியத்தின் சார்பாகவும் வருக வருக என தமிழகத்தின் விடிவெள்ளி நாளைய முதல்வர் புரட்சி அந்நியர்
உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார், உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். புரட்சி அந்நியார் அவர்கள் மக்களாகிய உங்களை சந்திப்பதற்காக புரட்சி தலைவர் கேப்டன் அவர்களுடைய கனவுகளை புரட்சி அந்நியார் அவர்கள் உங்களை காத்திருக்கிறார்.
ஒரு நல்ல ஆளுமையை தருவதற்கு
உங்கள் கண் முன்னாலே நம்முடைய புரட்சி அந்நியார் அவர்கள் மக்களாகிய உங்களுக்கான
ஒரு நல்ல ஆளுமையை தருவதற்கு இதோ புரட்சி அந்நியார் தென்னகத்தின் விடிவெள்ளி நாளைய முதல்வர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பணியில் இதோ வந்துவிட்டார்.
உங்கள் கண்முன்னாலே நம்முடைய கழகத்தின் அந்நியார் அவர்கள் வந்திருக்கிறார். பெறுவதற்கு உங்களுடைய கனவுகளை லட்சியங்களை வென்றெடுக்கக்கூடிய தலைவியாக நம்முடைய பொதுச் செயலாளர் அந்நியார் அவர்கள் மக்களாகிய உங்களை பார்ப்பதற்காக நாங்கள் ஒவ்வொருவருடைய முகங்களையும் பார்த்து எங்களுக்கு ஒரு மகத்தான வெற்றியை தாருங்கள் என கேட்டு இந்த மானாமதுரை மக்களாகிய உங்களை சந்திப்பதற்காக வெற்றியின் நீராண்மையாக கண்ணியமிக்க அந்நியார் வந்து கொண்டிருக்கிறார்.
மானாமதுரை மண்ணில் கால் பதித்து விட்டார். அவர்களை மானாமதுரை சட்டமன்றத்தின் சார்பாகவும் மானாமதுரை சட்டமன்றத்தின் சார்பாக இதோ வருகை தந்து விட்டார். நாளைய விடிவெள்ளி தமிழகத்தின் முதல்வர்.
பட்டாசு போடு, பட்டாசு போடு, பட்டாசு பட்டாசு போடு, அப்படியே தூக்கு மேல. ஆ அப்படியே தான். ஆ போதும் போதும். ஆ மேம் மேம் மேம்.
ஏய், ட்ரோனை கொண்டு போய் எங்க கொண்டு ஓடுறான் போறான்?
சார்ஜ் ஏதாவது போடணுமா?
ஏய், அந்த அந்த குட்டி பாப்பா குட்டி பாப்பா குட்டி பாப்பா.
லைட்டு பிளாஷ் அடிக்கும். சார்ஜ் போடணுமா? சார்ஜ் போடணுமா?
வேணாம் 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 வேணாம்.
ஆ இல்ல, ஆஃப் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் வந்து வண்டி ஆஃப் ஆயிடுச்சா? வண்டி ஆ ஆன் ஆயிடுச்சு. வருது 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 வருது.
எடுத்துனேன் எடுத்துனேன்.
பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர், புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர், உங்கள் வீட்டு பிள்ளை, நமது இதய தெய்வம், நமது கேப்டன் அவர்களை வணங்கி இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்கின்ற இரண்டு உன்னத திட்டங்களோடு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து இருநூத்தி இன்னும் ஐந்தாறு மாதம் இருக்கும் பொழுதே நமது பயணத்தை நாம் தொடங்கி இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்துல இங்கே நம்மளுடைய மக்களை சந்திக்கிறதுல நான் உண்மையிலேயே பெருமைப்படுகிறேன். நமது மாவட்ட கழக செயலாளர் திருவேங்கடம் அவர்களுக்கும் பாஸ்கர் அவர்களுக்கும் அருணா கண்ணன் அவர்களுக்கும் இந்த பகுதியில் இருக்கின்ற நம்மளுடைய ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளுக்கும் தர்மா ராமு மாயழகு மற்றும் எங்களுடைய கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் தாய்க்குலங்களுக்கும் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் கேப்டனை உயிர் மூச்சாக கொண்டுள்ள என் உயிரினும் மேலான என் அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அனைவருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இருகரம் கூப்பி எனது பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று என்னை காண என் அன்பு சகோதர சகோதரிகள் இங்க ஏராளமாக திரண்டிருக்கீங்க. ஒரு பெண்ணின் கஷ்டத்தை பெண் தான் உணர முடியும். அதனால என் தாய் குலங்களுக்கு என்றைக்கும் நான் உறுதுணையாகவும் பக்க பலமாகவும் இருப்பேன் என்பதை நீங்கள் தைரியமாக நம்பலாம். கேப்டன் இந்த கட்சியை ஆரம்பித்தது யாருக்காக ஆரம்பிச்சார்? லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான ஆட்சியை கொண்டு வந்து இந்த நாட்டில பெண்களும் அனைவரும் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதற்காகவே லஞ்சம் ஊழல் இல்லாம வறுமை கோட்டுக்கு கீழ் மக்கள் இல்லை என்ற நிலையை உருவாக்கி எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு, சரிசமமான வாழ்க்கை, இருக்க இருப்பிடம், குடிக்க தண்ணீர், வேலை வாய்ப்பு என்று எல்லாவற்றையும் உறுதி செய்து ஒரு நல்லாட்சியை செய்யணும் தான் கேப்டன் இந்த கட்சியை ஆரம்பிச்சார். அதனால இன்னைக்கு கேப்டன் அப்படின்னா யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். நான் சொல்லிதான் தலைவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வாழும் வள்ளலாக, கர்ணராக, மக்களின் உள்ளத்திலே என்றைக்கும் நிரந்தரமாக வாழக்கூடிய ஒரு தெய்வமாக இன்னைக்கு நம்ம கேப்டன் அவர்கள் இருக்கிறார். இன்னைக்கு நாம பார்த்தா சிவகங்கை மாவட்டத்துல எத்தனையோ முறை நான் தலைவர் கூட வந்திருக்கேன்.
ஒரு ஸ்டாண்டு.
இன்னைக்கு தேர்தலுக்கு முன்பு இந்த மிகப்பெரிய கூட்டத்துல இன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுல உண்மையில் மகிழ்ச்சி. வரப்போகும் தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முக்கியமான தேர்தல். நான் எல்லா ஊருக்கும், எல்லா தொகுதிகளுக்கும், எல்லா கிராமங்களுக்கும் நாங்க நேரடியாக சென்று மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க மக்கள் நிறைய கோரிக்கைகளை வைக்கின்றதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லை. என் தாய்க்குலங்கள் இன்னைக்கு வறுமையில வாடுறாங்க. விலைவாசி உயர்வு, அது மட்டும் இல்ல தங்கம் விலை எங்கேயோ போயிட்டு இருக்குது. அதனால இன்னைக்கு தங்கத்தை பறிப்பதும் பாலியல் வன்கொடுமைகள் செய்வதும் ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை எல்லா இடத்துலயும் இருக்கு. டாஸ்மாக் போதை கலாச்சாரத்தால படுகொலைகள் நடக்குது. எல்லாரும் தைரியமா ரோட்ல நடந்து கூட போக முடியாத ஒரு நிலைமை இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இருக்குன்னா இதையெல்லாம் நாம ஒண்ணு சேர்ந்துதான் மாத்தணும்னு உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு கார்த்திகை மாசம் எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் ஐயப்பா கோயிலுக்கு மாலை போட்டிருக்கீங்க இல்லையா? தலைவர் அவர்களும் முப்பத்தி முப்பது வருஷம் சபரிமலைக்கு மாலை போட்டு சபரிமலைக்கு போய் வந்தவர் தான் நம்ம கேப்டன் அவர்கள் என்பது உண்மை தொண்டர்களுக்கு தெரியும். உங்க நீங்க எல்லாம் ஐயப்பா சாமி நிறைய பாக்குறப்ப எனக்கு ஒரு தலைவர் ஞாபகம் வருது எனக்கு. ஆமா, எனக்கு என்ன பொண்ணு பார்க்க வரும்போதே கேப்டன் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிட்டு காவி வேஷ்டி கட்டி சாமியார் மாதிரி தான் வந்தார் பொண்ணு பார்க்க வரும்போது. இதே கார்த்திகை மாசம் தான் கேப்டன் வந்து என்ன பொண்ணு பார்த்தாரு. இதே கார்த்திகை மாசம் தான் நிச்சயதார்த்தம் ஆச்சு. ஜனவரி மாசம் கல்யாணம் ஆச்சு. உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா என் ஐயப்பா பக்தர்களை பார்க்கும்போது எனக்கு தலைவர் ஞாபகம் வருது. ஆனா என்னைக்கு நாம தமிழ்நாடு முழுக்க நம்ம பார்த்தோம்னா யார் அன்னதான பிரபுன்னு சொல்லுவாங்க? ஐயப்பனை, ஐயப்பாவை சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு அடுத்தது வள்ளலாரை சொல்லுவாங்க. ஆனா வாழும் வள்ளலாராக நம்மளுடைய ஐயப்பனாக மக்கள் மனதிலே இடம் பிடித்து நம்மோடு சககாலத்திலே வாழ்ந்து தன்னை தேடி வருபவர்கள் ஒருவர் கூட பசியோடு செல்லக்கூடாது என்று உண்மையிலேயே அன்னதான பிரபுவாக வாழ்ந்தவர் கேப்டன் அவர்கள். அதனால கேப்டனை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் என்று இன்னைக்கு பல லட்சம் பேர் வருத்தப்படுறதை நான் கண்கூடாக பார்த்துட்டு இருக்கேன். தலைவர் இருந்த போது கூட அவருடைய அருமை பெருமை நிறைய பேருக்கு தெரியல. இப்ப மறைந்த பிறகு யூடியூப்லயும் அதுலயும் தலைவரை பத்தி தினந்தோறும் பல்வேறு விதமான நியூஸ் வரும்போது இவ்வளவு நல்லவரா, இவ்வளவு மக்களுக்கு செஞ்சிருக்காரா, இப்படி இப்படி தங்கமாச்சே, சொக்க தங்கத்தையா நாம இழந்துட்டோம் என்று தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகம் முழுவதும் இருந்து கேப்டன் ஆலயத்திற்கு தினம்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் இன்றளவும் வந்துகிட்டு இருக்காங்க. வருகின்ற அத்தனை பேருக்கும் கேப்டன் நமக்கு சொன்னது போல அது நாலாயிரம் அஞ்சாயிரம் எவ்வளவு பேர் இருந்தாலும் அனைவருக்கும் உணவளித்து எல்லோரும் அன்பாக உபசரித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் வழங்கி தலைவர் நமக்கு சொன்ன வழியிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம்.
ஃப்ரண்ட் லைட்,
வந்திருக்கீங்களா? வராதவங்க மட்டும் கை தூக்குங்க.
அந்த டெம்போவோட ஃப்ரண்ட் லைட் ஆஃப் பண்ண சொல்லலாம்.
வராதவர்கள் மட்டும்.
ஃப்ரண்ட் லைட், டெம்போவோட ஃப்ரண்ட் லைட் ஒயிட் கலர் off பண்ண சொல்லவா?
வரலையாமா நீங்கெல்லாம்? எல்லாம் இந்த ஊர் தானே நீங்க?
எதிர்க்க எதிர்க்க ப்ளீச் ஆகுதுல்ல,
சரி, ஒன்னும் வருத்தப்படாதீங்க. மாவட்ட செயலாளர் எங்க இருக்காருப்பா? திருவேங்கடா, கை தூக்கு. இந்த மாவட்ட செயலாளர் பொறுப்புல கொடுத்துட்டு போறேன். ஒரு பஸ் வச்சு, சரிங்களா, தலைவர் கோயிலை பார்க்கணும்னு நினைக்கிற எல்லாரையும் நீங்க களைச்சிட்டு வரணும்.
நான் அதை ஆஃப் பண்ண சொல்றேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே வைங்க. இப்போ ஓகேல?
எங்க மாவட்ட செயலாளருக்கு சொல்லிட்டா உண்மையிலே செய்வார்.
இப்போ ஓகேல?
ஏன்னா இன்னைக்கு நான் ஏன் இதை சொல்றேன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு நம்ம கேப்டன் கோயிலை பார்க்காம இருக்கக்கூடாது. இன்னைக்கு உலகம் எல்லாம் வர்றாங்க. Singapore, Malaysia, London, America, Paris, நம்ம இலங்கை, இந்த மாதிரி எல்லா ஊர்ல இருந்தும் தினந்தோறும் நூற்றுக்கணக்கான பேர் ஃபாரின்ல இருந்து வராங்க. நம்ம நாட்டுல இருந்து ஆயிரக்கணக்கான பேர் வர்றாங்க. அப்படி எல்லாருமே வந்து பார்க்கும்போது கேப்டனை உண்மையாக விரும்பும் என் மக்கள், என் தாய் குலங்கள், நீங்கள் நிச்சயமாக அங்க வர வேண்டும் என்று உங்களை நான் உங்கள் வீட்டு பொண்ணா, உங்கள் மகளா, உங்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். நீங்க வாங்க, உங்களை உங்க பொண்ணு மாதிரி அங்க இருந்து எல்லாரையும் வரவேற்று அன்பாக உபசரிச்சு உணவளித்து நீங்க பத்திரமா திருப்பி ஊர் வந்து சேரும் வரை அத்தனை பொறுப்புகளையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
பல்வேறு விதமாக அங்க டெய்லி வந்து கோரிக்கைகள் வைக்கிறாங்க, பிரார்த்தனை வைக்கிறாங்க, பல்வேறு நிகழ்ச்சிகள் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அத்தனை பிரார்த்தனைகளையும் நிறைவே நிறைவேறியதாக வந்து நேர்த்தி கடன் செலுத்துறாங்க. நேத்து கூட நான் இங்க கணக்கம்பட்டி சித்தருடைய கோயிலுக்கு போயிருந்தேன், பழனி கிட்ட. எனக்கு அங்க போய் உக்காந்த உடனே எனக்கு கேப்டன் ஆலயம் ஞாபகம் தான் வருது. அப்படியே ஒரே மாதிரி ரெண்டுமே என் கண்ணுக்கு தெரியுது. அப்போ அங்கிருந்தவர் சொன்னாரு, கேப்டன் கூட அவர் பேசியிருக்காரு ஏற்கனவே, அதனால கேப்டன் வந்து அவரும் ஒரு வாழும் சித்தராக இருந்து இன்றைக்கு மக்களை ஆசீர்வதிக்கும் ஒரு சித்தராக தான் இருக்காருன்னு அந்த கோயில்ல இருக்கிறவங்க என்கிட்ட சொல்லும் பொழுது அந்த பெருமை எல்லாம் கேப்டனுக்கு மட்டுமே, அந்த பெருமை கேப்டனுக்கு மட்டுமே என்று சொல்ல தோணியது. அதனாலதான் சொல்றேன், நீங்க எல்லாம் வாங்க. குழந்தை இல்லாதவங்க, வேலை கிடைக்காதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, ஏதாவது டாக்குமெண்ட் வச்சு இன்னைக்கு சொத்து கிடைக்காதவங்க, இந்த மாதிரி பல்வேறு விதமா வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஒரு அப்ளிகேஷன் கொண்டு வந்து வைக்கிறாங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கலையா போய் வந்து வைக்கிறாங்க. அப்புறம் அதெல்லாம் நிறைவேறினதா வந்து மொட்டை அடிக்கிறாங்க, காது குத்துறாங்க, வளைகாப்பாங்க பண்றாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இதெல்லாம் என்னன்னு. வேற எந்த இடத்துலயாவது ஒருத்தரை அடக்கம் செஞ்ச இடத்துல இது மாதிரி நடந்ததா சரித்திரம் இருக்கா? தமிழ்நாட்டுல எத்தனையோ தலைவர்கள் இங்க வாழ்ந்தாங்க, எவ்வளோ பேர் இங்க வாழ்ந்தாங்க, எத்தனையோ பேருக்கு சமாதி இருக்கு. எங்கேயாவது இது நடந்திருக்கா? அதுதான் நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் வந்து தலைவரை இடத்தை பார்க்கணும் கேட்டுக்கிறேன். அதே போல ஆஹ் சரிங்க சரிங்க நான் சொல்றேன். அதனால உங்ககிட்ட நான் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன்ப்பா. இப்ப வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மக்களுக்கான தேர்தல், மக்கள் நல்லபடியா இருக்கணும்ன்றதுக்கான தேர்தல். தெளிவாக சிந்திச்சு உங்கள் வாக்குகளை சரியான முறையில பயன்படுத்துங்க. இப்ப எல்லாரும் வாக்கு திருட்டுன்னு சொல்றாங்களே, கேள்விப்பட்டீங்களா? எஸ்ஐஆர் அப்படின்னு கேள்விப்பட்டீங்களாமா? அது ஒண்ணு இல்ல, அவங்க வந்து இருக்கிற வாக்குகளை எடுத்துட்டு இறந்தவர்கள், ஊர் மாறினவங்க, அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இந்த மாதிரி எல்லாம் சொல்லி நிறைய பேருடைய வாக்குகளை இன்னைக்கு திருடக்கூடிய ஒரு நிலைமை இருப்பதாக ஒரு கருத்து கணிப்பு இருக்கு. இதுதான் அந்த எஸ்ஐஆர். உங்ககிட்ட தெளிவா இன்னைக்கு நான் சொல்றேன், புரிய வைக்கணும். இன்னும் நம்ம மக்களுக்கு எதுவும் சரியா புரியல. இந்த மாதிரி வந்து மக்களுக்கு சொல்லணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும், அப்பதான் அது என்னன்னு புரியும் நம்ம ஜனங்களுக்கு. அதனால சொல்றேன், எஸ்ஐஆர்னா என்னன்னா நம்மளுடைய வாக்கு சீட்டு இருக்கு இல்லையா, அத வந்து நீங்க பூத்துல போய் நீங்க எங்க ஓட்டு போடணுமோ அங்க உங்க ஓட்டு இருக்கா அப்படின்னு இப்பயே நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும்.
நம்ம மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் அந்த ஓட்டு இருக்கா, நம்ம உரிமை இருக்கா என்பதை இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருமே நேரடியா போய் வாக்குச்சாவடியில உங்க வாக்குகளை உறுதி செய்திருங்க. ஏன்னா இன்னைக்கு ஆதார் அட்டை எப்படி முக்கியமோ அது மாதிரி ஓட்டர்ஸ் ஐடியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜனநாயக நாட்டுல நமக்கான ஒரே உரிமை வாக்களிப்பது மட்டும்தான். அதனால இன்னைக்கு அந்த அந்த சீட்டு இருந்தாதான் இந்த நாட்டின் நாம் ஒரு பிரஜை என்பது தெரியும். கவர்மெண்ட் கொடுக்கிற பல்வேறு சலுகைகள், திட்டங்கள், அறிவிப்புகள் அப்பதான் உங்களை வந்து சேரும். அதனாலதான் சொல்றேன், நீங்க எல்லாரும் போய் நாளைக்கு இந்த வேலையை ஆரம்பிங்க. எல்லாருடைய வாக்குகளையும் நீங்க உறுதி செய்துட்டா அதை திருடுறதுக்கு இங்க எந்த கொம்பனாலையும் முடியாது அப்படின்னு நான் உறுதியா சொல்றேன். உங்க வாக்கை நீங்க உறுதி செஞ்சிருங்க. அப்புறம் யார் வந்து அதை திருட முடியும்? யார் வந்து உங்களை ஏமாத்த முடியும்? அப்படி உங்களை யாரும் ஏமாத்த முடியாது. அப்படியே இல்ல திருடுறாங்கன்னா மக்கள் புரட்சி இங்கு வெடிக்கும் என்பதை உறுதியாக உங்க முன்னாடி நான் சொல்றேன். நிச்சயம் அது நடக்கும். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு நாட்டுல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மலை கொள்ளை அடிச்சாங்க, மணலை கொள்ளை அடிச்சாங்க, மரங்களை கொள்ளை அடிச்சாங்க, கனிம வளங்களை கொள்ளை அடிச்சாங்க. மக்களுக்குன்னு இருக்கிற ஒரே உரிமை வாக்குரிமை. இன்னைக்கு அதையும் திருடுறாங்கன்னா இவங்களை எல்லாம் எங்க கொண்டு போய் வைக்கிறது? அதனால எந்த திருட்டுக்கும் தமிழக மக்கள் துணை போக மாட்டார்கள் என்பதை இந்த தேர்தலில் நாம நிரூபிக்கிறோம் சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு நடக்கின்ற தேர்தல்ல நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கும் பொழுதுதான் நம்ம மக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய பல்வேறு திட்டங்களை நாம் நிறைவேற்ற முடியும். அதுல மிக முக்கியமாக மானாமதுரையில சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிரச்சனையாக பஸ் நிலையத்திற்கு செல்லும் மதுரை ராமேஸ்வரம் ரயில் பாதை ரயில்வே கேட் நிரந்தரமாக மூடுவதற்கு எதிர்ப்பினை தெரிவிக்கிறோம். மதுரை ராமேஸ்வரம் நெடுஞ்சாலை நான்கு வழி சாலை மேம்பாலத்தால் செய்வதால் மேம்பாலத்தின் இரண்டு முனைகளும் அடிக்கடி விபத்து மயமாக ஆகின்ற அபாய நிலை இருக்கிறது. எனவே ரயில்வே நிர்வாகம் அதை வந்து கைவிட வேண்டும் என்று மக்கள் கோரிக்கையை உறுதியாக மத்திய மாநில அரசுகளுக்கு மக்கள் சார்பாக நாங்கள் கொண்டு செல்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். மானாமதுரை சிப்காட் தொழில் வளாகத்தில் பதிமூன்று மாவட்டங்களில் சேகரிக்கப்படும் மருத்துவ கழிவுகளை சுத்திகரித்து எரியூட்ட மானாமதுரை சிப்காட் தொழிற்சாலை ஒரு தொழிற்சாலை கட்டப்பட்டு பயன்பாட்டுக்கு வர உள்ளது. இந்த தொழிற்சாலை வெளியேற்றும் நச்சு புகை இங்கிருக்கின்ற மக்களுக்கு நிச்சயமாக சுகாதாரத்தை கேள்விக்குறியாக்கும். எனவே அந்த போன்ற திட்டங்கள் மக்கள் இல்லாத ஒதுக்குப்புறமாக மக்களுக்கு பாதிக்காத அளவுதான் அதை செய்யணும். மக்கள் எதிர்ப்பை மீறி இங்க எந்த திட்டமும் கொண்டு வர தேமுதிக உங்களுக்கு துணை நிற்கும் என்பதை இந்த நேரத்துல சொல்றேன். மானாமதுரை நகரில கிருஷ்ணாபுரம் காலனி, அதே மாதிரி கல்லார் தெருவும் கிருஷ்ணாபுரம் காலனி இணைக்கும் வகையில தரைப்பாலம் ஏற்கனவே இருக்குது. அதை வந்து இன்னைக்கு வரை செயல்படுத்தல. அதனால அந்த தரைப்பாலத்தை உடனடியாக சரி செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு அந்த தரைப்பாலத்தை கொண்டு வருவோம் என்று மக்கள் கேட்டுக்கிட்ட அந்த அந்த வாக்குறுதியை நாங்க நிச்சயமாக உங்களுக்காக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இன்னைக்கு பெண்களுக்கு இல்ல. அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் உருவாக்கப்படும். ஒவ்வொரு பெண்ணும் சொந்த காலில் நிக்கிற மாதிரி தொழில்கள் கொண்டு வரப்படும். இளைஞர்கள் படிச்சவங்க படிக்காதவங்க இன்னைக்கு வேலை இல்லாம கஷ்டப்படுறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மானாமதுரையில பல்வேறு தொழில்கள் வரும் பொழுது இங்க இருக்கின்ற மக்கள் வாழ்வதற்கு ஒரு வாழ்வாதாரமாக அமையும். எனவே தேமுதிக நிச்சயம் இந்த முறை மக்கள் விரும்பும் கூட்டணி, மக்கள் போற்றும் கூட்டணி, மக்களுக்கு நல்லது நடக்கும் கூட்டணியை தான் நிச்சயம் அமைப்போம் என்பதை உறுதியாக உங்க முன்னாடி நான் சொல்றேன். ஏன்னா தேமுதிக இந்த முறை எங்கே அங்கம் வகிக்குதோ அந்த கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெற்று ஆட்சியையும் பிடிக்கும். இதுல மாற்று கருத்து இல்லை. அதனாலதான் உங்ககிட்ட நான் சொல்றேன், நிச்சயம் நீங்கள் விரும்பும் கூட்டணி, எங்க கழக தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி தேமுதிக உறுதியாக நாம் அமைப்போம் அப்படின்னு சொல்றேன். இந்த முறை எல்லாரும் பல்வேறு கருத்து கணிப்புகள் தொடங்கிருச்சு. நிச்சயமாக இதுவரைக்கும் காணாத ஒரு தேர்தலை நாம் தமிழ்நாட்டிலே பார்க்க இருக்கிறோம் என்று ஒரு கருத்து கணிப்பு வருது. எல்லா இடத்திலும் இந்த முறை கூட்டணி மந்திரி சபை ஆட்சிதான் அமையும் என்று எல்லா கருத்து கணிப்புகளும் சொல்றாங்க. ஒரு அதிகாரம் ஒரே இடத்துல இல்லாமல் பகிர்ந்து தரப்படும் போது நாம் தட்டி கேட்க முடியும், அந்த அதிகாரம் மக்களுக்கு பகிர முடியும் என்பதில் தேமுதிக உறுதியாக இருக்கிறது. நிச்சயமாக அப்படி ஒரு வாய்ப்பு வரும் பொழுது அது மக்களுக்கான திட்டங்களாக, மக்களின் பக்கம் நிற்கும் திட்டங்களாக நிச்சயம் நாம் அமைப்போம் என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் பெருமையோடு சொல்றேன். எனவே நிச்சயம் நீங்க எல்லாரும் கேப்டன் கோவிலுக்கு வாங்க. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கேப்டனுடைய இரண்டாம் குரு பூஜை அன்னைக்கு நிறைய பேர் வருவாங்க. நீங்க எல்லாரும் அன்னைக்கு வரணும்னா வாங்க, இல்ல ஃப்ரீயா வரலாம், கூட்ட நெரிசல் வேணாம்னா உங்களுக்கு சொன்ன அந்த தேதியில எங்க மாவட்ட செயலாளர் உங்களை அழைத்து கொண்டு வருவார் என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி கடலூர்ல ஜனவரி ஒன்பது டூ பாயிண்ட் ஓ மக்கள் உரிமை மீட்பு மாநாடு நாம நடத்த இருக்கிறோம். இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றில் எத்தனையோ கட்சிகள் மாநாடு நடத்தினாலும் தேமுதிக மாநாடு தான் இன்னைக்கு வரைக்கும் கின்னஸ் சாதனையை படைக்கின்ற ஒரு மாநாடுகளாக தலைவர் அவர்கள் செய்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி அஞ்சு கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கு மதுரையில் நடந்த மாநாடு இன்றளவும் இந்திய அளவிலே கின்னஸ் ரெக்கார்ட் இருபத்தி எட்டு லட்சத்திற்கு மேல் அன்னைக்கு மக்கள் கூடி அந்த மாநாட்டை பிரம்மாண்ட வெற்றி மாநாடாக மாற்றினாங்க. அதற்கு பிறகு நடந்த எத்தனையோ மாநாடுகள் தேமுதிக சார்பா எல்லாம் வெற்றி மாநாடு. அதனால மீண்டும் அது போன்ற ஒரு வெற்றி மாநாடு தான் இந்த முறை கடலூர்ல நாம நடத்த இருக்கிறோம். அந்த மாநாட்டுக்கு என் தாய் குலங்களும் என் சகோதர சகோதரிகளும் நீங்களும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் அன்பு சகோதரி, அவங்க வீட்டு பெண்ணா உங்கள் அனைவரையும் நான் அழைக்கிறேன். வாருங்கள் வாருங்கள் என்று. அந்த வெற்றி உங்கள் வெற்றி, அந்த வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான வெற்றி என்பதை நீங்கள் அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கேப்டன் இருந்த காலம் நம்ம அவரை புரிஞ்சுக்கல, இனிமேல அது நல்லவங்களுக்கு நல்ல கட்சிக்கு நாம் ஆதரவு தெரிவிக்கணும் என்று ஒவ்வொருத்தரும் மனசுல பதிய வைங்க. மாற்றத்தை கொண்டு வருவோம். அது மக்கள் ஆட்சி மலர ஒரு சிறந்த ஆட்சியாக இருக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா வாழ்க்கை ஒரு வட்டம் சுத்திக்கிட்டு தான் இருக்கும். மேல இருக்கிறவங்க கீழே வரணும், கீழே இருக்கிறவங்க மேல போய் தான் ஆகணும். அதுதான் தீர்ப்பு. இப்ப நைட் இருக்கும், நாளைக்கு காலையில விடியும். மறுபடியும் இரவும் பகலும் எப்படி மாறிக்கிட்டே இருக்கோ அது மாதிரி மாற்றம் ஒன்றுதான் இங்கு மாறாதது. அந்த மாற்றம் மக்களுக்கு நல்லது நடக்கின்ற ஒரு சிறந்த மாற்றமாக இந்த தேர்தல் இருக்கணும்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நான் மீண்டும் உங்களை சந்திக்க வருவேன். நீங்க எல்லாரும் கேட்டது போல் விஜய பிரபாகர் அவர்களும் தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதிகளுக்கும் பிரச்சாரத்திற்கு வருவார், தேர்தல் நேரத்தில் வருவார், உங்கள் அனைவரையும் சந்திப்பார் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே நீங்கள் அனைவரும் நல்லபடியாக சிந்திச்சு நீங்கள் தெளிவாக வாக்குகளை இப்பயே போய் உறுதிப்படுங்க. மீண்டும் மாபெரும் ஒரு வெற்றி கூட்டணியோடு வெற்றி வேட்பாளர்களோடு வந்து உங்களை நான் சந்திப்பேன். மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துவோம் என்று உங்க எல்லாருக்கும் நான் உறுதியா சொல்றேன். எப்படி அண்ணி இவ்வளவு உறுதியா பேசுறாங்கன்னு நினைக்காதீங்க. நாம என்ன சொல்றோமோ அதை செய்வோம், என்ன செய்வோமோ அதை தான் சொல்வோம். இதுல எந்த மாற்றமும் இல்லை. தலைவர் என்ன சொல்வார்? துளசி கூட வாசம் மாறும், தவசி வார்த்தை மாறியதாக வரலாறு இல்லை. அதனால சொல்ற, யார் யாரையோ நம்பி ஓட்டு போடுறீங்க, ஏன் தேமுதிக நீங்க எல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுக்க கூடாது என்று சிந்திச்சு நல்லவர்கள் பக்கம் என் மக்கள் நிற்பார்கள் என்பதற்கு இந்த தேர்தலை ஒரு நீங்க அச்சாரமா பயன்படுத்தி கொள்ளணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு என்னுடன் வந்திருக்கும் கழக பொருளாளர் எல் கே சுதீஷ் அவர்களுக்கும், நமது மாவட்ட செயலாளர் திருவேங்கடம் அவர்களுக்கும், மண்டல பொறுப்பாளர் பன்னீர்செல்வம் மற்றும் நமது அனைத்து நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணி என் அன்பு சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் என் பணிவான வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம், நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசு கொட்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.